Hi hello everyone. So வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம போட்டுட்டு இருக்க எல்லா வீடியோஸ்க்குமே ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. ஸோ நாங்களும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல டிஷ்ஷஸாக கண்டிப்பாக கொண்டு வரோம். இன்னைக்கு அதே மாதிரி தான் ஒரு பெஸ்ட்டான டிஷ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஃபேமிலியில வந்து எல்லாருமே இந்த ஒரு காய்கறி வச்சு செய்ய போறீங்கன்னா ஐயய்ய இதுவா எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே காய்கறி வச்சு நம்ம இன்னைக்கு ஒரு டிஷ் பண்ண போறோம். இதை நீங்க உங்க வீட்டில் செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் அவங்களே கேட்பாங்க, அன்னைக்கு செஞ்சீங்களே அந்த காய்கறி வச்சு கொஞ்சம் செஞ்சு கொடுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு உங்ககிட்ட கண்டிப்பா கெஞ்சுவாங்க. அது வேற எதுவுமே கிடையாது. எஸ், நம்ம ஹீரோ பாவக்காய் தான். இந்த பாவக்காய் ஒன்று சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். பாவக்காயில கசப்பு இல்லாம செய்யவே முடியாதுங்க. தயவு செஞ்சு மறந்துருங்க இந்த விஷயத்த. எனக்கு கசப்பு இல்லாம பாவக்காய் செஞ்சு கொடுங்க, தயவு செஞ்சு மறந்துருங்க. ஒரு 25% அது கண்டிப்பா பாவக்காயில கசப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த கசப்பு ரொம்ப நல்லது உடம்புக்கு. நமக்கு சுகர் பேஷண்ட்ஸுக்குலாம் ஆக்சுவலி நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எங்க பெரியப்பா வந்து ஒரு சுகர் பேஷண்ட். அவர் டெய்லி ஒவ்வொரு பாவக்காய் சாப்பிடுவாரு. பாவக்காய் ஜூஸ் குடிப்பாரு. அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, பாவக்காய் குடிப்பாரு. வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும். ஸோ அதுக்காகவே வந்து நம்ம ஏதாவது நல்ல டிஷ்ஷாக செஞ்சு கொடுக்கலாமேன்னு சொல்லி தான் நான் இந்த பாவக்காய் வச்சு ஏதாவது செய்யலாமே அப்படிங்கும்போது இந்த பாவக்காய் வந்து எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ண போறேன். என்னன்னா நம்ம வந்து ஒரு பாவக்காய் வச்சு ஒரு குழம்பு தான் செய்ய போறோம். கொஞ்சம் கெட்டியான குழம்பு, சுட சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதை விட சப்பாத்திக்கு செம்மையா இருக்கும். ஸோ காம்பினேஷன் வச்சு கொடுங்க. ஸோ மேக்ஸிமம் கசப்பு இருக்கிற பாவக்காவை நம்ம மினிமம் பண்ணி அதில் மேக்ஸிமம் டேஸ்ட்டை கூட்டி நம்ம இன்னைக்கு ஒரு pavakkai kulambu தான் வைக்க போறோம். வாங்க போகலாம். ஸோ இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் காட்டிடுறேன். மெயின் இன்க்ரீடியன்ஸ் காட்டுறேன் வாங்க. ஸோ நான் இங்கே வந்து 3 பாவக்காய் எடுத்து வச்சிருக்கேன், குட்டி குட்டி சைஸில். அதுக்கு வந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன், 2 வெள்ளை பூண்டு. இது ஆப்ஷனல், வேணா போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த சைஸ் புளி, அதாவது ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை வந்து நான் வந்து ஆல்ரெடி நனைய வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி வெந்நீரில் நனைய வச்சிருங்க. இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு என்ன ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம்னா, பாவக்காய் குழம்பு வைக்கும்போது நம்ம வந்து புளி தண்ணி வந்து கம்மி பண்ணிக்கணும். ஸோ தக்காளி பழம் வந்து நம்ம நிறைய போடணும். இப்போ நான் பெரிய தக்காளி பழம், இந்த சைஸ் தக்காளி பழங்கிறதுனால நான் 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம்னா நீங்கள் 4 தக்காளி பழம் போடுங்க. pavakkai kulambu ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த விதையை வந்து நம்ம எடுக்கணும். ஏன்னா இந்த விதை வந்து கொஞ்சம் கசப்பு அதிகமாக கொடுக்கும். ஸோ அந்த விதையை எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பை நம்ம போட்டுக்கலாம். ஸோ பாவக்காவை நம்ம இப்படி கழுவி வெள்ளை காட்டன் துணியில வைக்கிறதுனால அதோட கசப்பு தன்மை கொஞ்சமாக கம்மியாகும். பாவக்காய் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். ஸோ அதுக்குள்ள நம்ம வந்து வெங்காயம் தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுக்கலாம்.
இந்த மசாலா வந்து 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, அப்புறம் வந்து 1 ஸ்பூன் வந்து காரப்பொடி.
எங்கேத்தனா?
ಚೆನ್ನಾಗೈತೆ ಬಿಡವ, ಸೂಪರ್ ಐತೆ.
எப்படி இருக்கு வரணிப்பா?
ரைஸுக்கு சூப்பராக இருக்குது. கசப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
ಹಾಗಲಕಾಯಿ ಕಹಿನೇ ಇಲ್ಲ ನೋಡು. ಏನ್ ಬನ್ನಿ, ಸೂಪರ್ ಐತೆ.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்துடும்.